என் பேர் புஷ்பராஜ். இது கடலூர் மாவட்டம் அன்னவெளி கிராமம், Virudhachalam main road, Cuddalore to Virudhachalam main road. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பழைய மீன் வலை எடுத்து வேலி எடுக்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட என்னென்ன வலை இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வலைன்னு சொல்லுவாங்க. இது மெயினாக எதுக்கு போடுறோன்னா, இந்த பூச்சி போட்டு பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு, கோழி குஞ்சு இதுக்கெல்லாம் இது போட்டுக்கலாம். சின்ன சின்ன கன்று, இது ரொம்ப சின்னதாக இருக்கும், வலை நைஸாக தான் இருக்கும். அதனால் ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி உயரம் வச்சா உங்களுக்கு 40 அடிக்கிட்ட லென்த்து வரும். இதோட வலை இது நல்லாயிருக்கும். இந்த வலை இது ஒரு 1.5 வருஷம் லைஃப் வரும். வெயிலே கிடந்தாலும் வலை கொஞ்சம் புதுசாகவே இருக்கும். நல்ல வலை எடுத்து தருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2 இன்ச் வலை இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன் டைம் யூஸ் பண்ண புது வலை. இது 2 இன்ச்சு 3 இன்ச்செல்லாம் இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆடு மாட்டுக்கு, பன்னி வராமல் தடுக்கிறதுக்கு, வாலிபாலுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வலை நல்லாயிருக்கும். 100க்கு 99% டேமேஜ் இருக்காது. புது வலை. ஆனால் நாங்கள் பழைய ரேட்டு தான் தரோம். இது நம்மகிட்ட ஒரு 10 டன்னு ஸ்டாக் இருக்குது. இது வந்து 20 அடி ஹைட்டு வரும். இது அப்படியே வாலிபாலுக்கு கொடுத்துடலாம். மேலே கயிறு கோர்த்து கொடுத்துருவோம். கயிறு கோர்த்து கொடுத்துட்டா வாலிபாலுக்கு 20 அடி ஹைட்டுக்கெல்லாம் கிரவுண்டுக்கு ஏற்ற பிறகு கொடுத்துருவோம். ஒரு கிரவுண்டுக்கு 25-30 கிலோ வரும். இது போல் கயிறு வாங்கி புது கயிறாவே எல்லாத்துக்கும் கோர்த்து கொடுத்துருவோம். கயிறு கோர்த்தா தான் வலை பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். ஒரு கிலோவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வலை 6 அடி உயரம் வச்சா ஒரு 40 அடி லென்த்து வரும். அதிகமாக விரும்பி எல்லோரும் இதுதான் வாங்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் வலை. இந்த வலை வந்து அதோட 3 இன்ச்சோட கண்ணு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இந்த சின்ன கோழி குஞ்சு அதுக்கு போடுறது பெரிய பெரிய கோழிக்கும் போடலாம். இது வந்து ஒரு கிலோ ஒரு 25லேருந்து 30 அடிக்குள்ளே வரும். அது 40 அடி வரும். இதுலையும் கயிறு கொத்து அழகாக கொடுத்துருவோம். வலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 3 வருஷம் லைஃப் வரும். எல்லோரும் சொல்லுவாங்க 5 வருஷம் 10 வருஷன்ட்டு. கண்டிப்பாக எந்த வலையுமே 5 வருஷம் 10 வருஷம் வராது. அதிகபட்சம் 3 வருஷம் லைஃப் வரும். இது அரை இன்ச்லேயே திக்னஸ் வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிலோவுக்கு 6 அடி உயரம் வச்சா ஒரு 20 அடி லென்த்து வரும். எவ்வளோ ஹைட்டு கேட்டாலும் தருவோம். 6 அடி 20 அடி வரும். இது பார்க்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமே தவிர இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மிக்சிங்கில் இருக்குது. அதனால் வெயிலில் கொஞ்ச நாளில் பவுடர் ஒரு 1 இயருக்கு அப்புறம் பவுடர் ஆகிடும். ஆனால் நிறையா பேர் இதை பற்றி தெரியல. இது வந்து நைலான் கிடையாது. இது வந்து HDP plastic சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்களா ரெட் கலர், அதுதான் நைலான் வலை. இதுதான் வந்து 3 இன்ச்சு. இது நல்லாயிருக்கும். இந்த வலை கொஞ்சம் புது வலை. இது ஒன் டைம் யூஸ் பண்ணால் புதுசாகவே இருக்கும் வலை நல்லா. இது நிறைய ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட.
இதோட ரேட்டில் எப்படின்னா?
இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வெரைட்டியாக ரேட்டு தரோங்க. 100, 150, 200. 100 அது வந்து பொதுவாக நான் ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நேரில் வாங்க வந்தால் ரொம்ப வலை ஸ்கிராப் கண்டிஷனில் இருக்க வலை தான் 100 ரூபாய்க்கு தருவோம். 150 ரூபா தான் பெஸ்ட்டு வலை. அது வந்து பார்த்தீங்கன்னா வேலை எடுக்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும், டேமேஜும் இருக்காது. வலையும் வந்து கொஞ்சம் புது வலை மாதிரியே தெரியும். அது 150 ரூபா கொடுப்போம். 200 ரூபா வந்து ஃபிஷர்மேன் வாங்கிட்டு வாங்க. அது ஃபிஷர்மேன் இங்கே லோக்கலில் இருக்க கடலோரத்தில் இருக்க ஃபிஷர்மேன் வந்து அது இன்னும் கண்டிஷனாக இருக்கும். பட் வேலி அடைக்கிறது 150 ரூபாலே நல்லது. கயிறு கோத்தே கொடுத்துருவோம். இப்போ கயிறு நிறைய பேர் கோக்கிறது கிடையாது. என்ன மாதிரி வலை விற்கிறவங்க யாரும் கயிறு கோக்கிறது கிடையாது, அந்தளவுக்கு பொறுமை கிடையாது. நான் அதுக்குன்னு தனியாக ட்ரெயின் பண்ண லேடிஸ் வச்சு அவங்கள வச்சு கயிறு கோர்த்து கொடுத்துட்றேன். அதே சமயம் கயிறு கோக்குறேன்னு சொல்லி அதுக்காக தனியாக சார்ஜ் பண்ண மாட்டோம். சில பேர் தனியாக அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, நம்ம தனியாக சார்ஜ் பண்ணுறதுலாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஜென்யூனாக இதுக்கு நமக்கு என்னவோ அவ்வளோதான் பண்ணி கொடுத்துருவோம். வலை நல்லா கை பார்த்து கொடுப்போம். இப்போ பழைய வலைன்றதால டேமேஜ் சில வலை வரும். அந்த வலையை நாங்கள் எடுத்து ஆளுங்களை வச்சு செக் பண்ணி கை பார்த்து, இன்றைக்கி சண்டேன்றதால ஆளுங்க இல்லை, நம்ம மற்ற நாளாக வேலைக்கு வருவோம், அவங்க வச்சு கை பார்த்து நல்ல வலையை பார்த்து செக் பண்ணி அந்த மாதிரி கண்டிஷனாக தான் கொடுப்போம்.
இப்போ மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
இப்போ மற்றவங்க நமக்கு என்ன விஷயம் வித்தியாசம்னா, அதான் மெயின் கயிறு கோக்கிறது. நம்ம கயிறு கோர்த்து கிளியராக கொடுத்துருவோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கஸ்டமருக்கு. கயிறு கோக்கிறதால என்ன, அவங்களுக்கு குச்சி நாட்டுறதுக்கு வந்து வேலையே கிடையாது. அதிக குச்சி நாட்ட தேவையில்ல, கயிறு உங்களுக்கு ஸ்டே பண்ணி நின்றுக்கும். அது ஒன்று. அதேமாதிரி கயிறு கோர்த்து தனி சார்ஜ் பண்ண மாட்டேன். கயிறு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆஃப் இன்ச்சுக்கு வர்றது. அந்த ரெட் கலர் வலைக்கு ஆஃப் இன்ச்சு கயிறு கோக்க சின்ன ஹோல்ஸு 2 இன்ச்சு 3 இன்ச்சு இதெல்லாம் கயிறு கோர்த்து கொடுத்துருவோம். அது தனியாக சார்ஜ் பண்ண மாட்டோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக ரேட் இதான்னு சொல்லிவிடுவோம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா 150 ரூபா 200 ரூபா அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் நேரடியாக வீடியோவில் சொல்லிவிடுவேன், 100 ரூபாவெல்லாம் நல்லா இருக்காது. அது வந்து ஏன்னா இது ஸ்கிராப், இன்னைக்கு இது ஸ்கிராப் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா அப்படி போயிட்டுருக்கு. அவங்க அது லாட்டாக எத்தனை டன்னாலும் ஸ்கிராப்புக்கு ஏற்றல, இருந்தாலும் 100 ரூபாய்க்கு தராங்கன்னா ஒரு விளம்பரத்துக்காக தான். பட் ஆனால் நம்ம கால் பண்ணி கேட்டால் 100 ரூபாய்க்கு தராங்க.
எங்கே இருக்கு கரெக்டாக?
இது லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் மெயின் ரோடு. கடலூர் பஸ்லேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தான் விருதாச்சலம் மெயின் ரோடு. வில்லேஜ் வந்து அன்னவெளி கிராமம், அது ஊர் பேர். மெயின் ரோட்டில் தான் இருக்குது கடை. இங்கே லோக்கலில் இருக்கவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. வெளியில் இருக்கவங்க ஃபோன் பண்ணி கேட்டாலே ஜென்யூனாக நல்ல பொருளாக பார்த்து தான் போடுவோம். ஏன்னா ஒரு கஸ்டமர் மூலிமா எங்களுக்கு வந்து 10 கஸ்டமர் கிடைப்பாங்க. நான் நல்ல பொருள் கொடுத்தனா அந்த கஸ்டமர் தோட்டத்தில் தான் போட போகிறாங்க, வீட்டுக்குள்ளே வைக்கிற பொருள் கிடையாது. தோட்டத்தில் போகிறதால என்ன ஆகுதுன்னா மற்ற விவசாயிகளும் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு எங்கே வாங்கன்னு ஒரு கஸ்டமர் கேட்கும்போது அது அந்த கஸ்டமர் திருப்தி அடைஞ்சால் மட்டும்தான் எங்களுக்கு அந்த கஸ்டமருக்கு ரெஃபரன்ஸ் பண்ணுவார், வாங்கலாங்க அப்படின்ட்டு. அவருக்கே திருப்தி இல்லாத பட்சத்தில் யாருக்கும் சொல்லி விட மாட்டாங்க, இது வேணான்னு அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல எங்களோட வியாபாரம் போயிடும். அதனால நான் கவனமாக நல்ல பொருளாக பார்த்து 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 போடுவோம். ஒரு நாளைக்கு 15 ரூபா பார்சல் போடுறோம். அதிகமாக நம்ம ஆர்டர் வந்தாலும் நான் சொல்லிவிடுவேன், ஃபஸ்ட் நாளைக்கு போடுறேங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிவிடுவோம். ஒரு நாள் டைம் கொடுங்க. நம்ம அவசரத்தில் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வலையெல்லாம் தூக்கி போட்டு அந்த கஸ்டமருக்கு அங்கே போயிட்டு இண்டிவிஜுவலுக்கு ஒரு திருப்தி இருக்காது. அதனால் டைம் எடுத்து நல்ல இதாக போட்டுருவோம். லேபர் அன்றைக்கி லீவுனாலும் இன்னைக்கு லேபர் லீவு அடுத்த நாள் போடுறேங்க அப்படின்னு சொல்லிவிடுவோம். சொல்லி நல்ல பொருளாக பார்த்து போட்டுருவோம். அவன் கேட்குற ஹைட்டுக்கு 4 அடி 3 அடி எத்தனை அடி கேட்டாலும் 20 அடி 30 அடி வரைக்கும் நல்ல வலையை பார்த்து கொடுத்து நேரில் வரவங்க 100 ரூபாவில் நல்லா இருக்குது. பட் வேணும்னா லோக்கலில் வரவங்க இந்த 3 மாதம் பயிர் வேர்க்கடலை அதுக்காக வாங்கிட்டு போவாங்க. கொஞ்ச நாள் ஒரு மாதம் கோழி குஞ்சு அதை வாங்கிட்டு போவாங்க. திரும்ப ரிட்டன் என்கிட்ட 70 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு ஸ்கிராப்புக்கு எடுத்து வந்துடுவாங்க. இன்றைக்கி ரேட்லாம் 70 ரூபா போயிட்டுருக்கு. ரிட்டன் எடுத்துப்போம் ஸ்கிராப்புக்கு. அதை நாங்கள் வெளியே அமுச்சு விட்ருவோம் அது உருக்கிறதுக்காக. அந்த ஒரு விஷயம் நல்லா பண்ணித்தரோம். நரம்பலம்னு ஒன்று இருக்குது, மெலிசாக இருக்கும், பாம்புக்காக ஒன்று போடுவாங்க கீரி. அது வலை வந்து ஃபஸ்ட் நம்மளும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ யாருக்கும் கொடுக்குது. ஏன்னா கஸ்டமர் வாங்கின யாருக்கும் கஸ்டமர் திருப்தி இல்லை அந்த வலை. அது ரொம்ப நைஸாக இருக்கும். அதில் மீன் ஸ்மெல் அதிகமாக இருக்கிறதுல தேவையில்லாமல் பாம்பு வந்து அதில் மாட்டு ஒன்று. இன்னொன்று ஒரு 3 மாதத்தில் ஃபுல்லாக பொல பொலன்னு போயிடும். அது பிளாஸ்டிக் தான் அது, அந்த டொயின்றதால. நல்ல வலைன்னு பார்த்தா இது போட்டுக்கலாம். இது போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த கோழி குஞ்சு வளர்க்குறவங்க ஸ்ட்ராங்குக்கு இந்த 3 இன்ச்சு போட்டுக்கலாம். சுற்றி 3 இன்ச்சில் 2 இன்ச்சு கட்டிட்டு ஒரு 3 அடி ஹைட்டுக்கு மட்டும் இந்த அரை இன்ச்சு ரெட் கலர் வலையை போட்டுக்கிட்டாங்கன்னா 3 அடிக்கு மேலே கோழி குஞ்சு வெளியே பூந்து போகாது. அதே சமயம் பாம்பு உள்ளே வராது. அது அப்படி போடும்போது அப்படி தான் நிறைய கஸ்டமர் விரும்பி கேட்குறாங்க. மோஸ்ட்லி கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை தான் நாங்கள் கொடுப்போம் தவிர நாங்கள் புஷ் பண்ணி இது வாங்குங்க அது வாங்குன்னு சொல்ல மாட்டோம்.
இப்போ நீங்கள் ஸ்கிராப்பாக எடுத்துப்பீங்கல்ல,
ஸ்கிராப் எடுக்கிறோம். நிறைய கஸ்டமர் எங்கள் லோக்கலில் இருக்கவங்க பார்சலும் போட்டு விட்றாங்க. பார்சல் போட்டு அதுக்கு பதில் அவங்க வேறு வலையாக வாங்கிக்கிறாங்க. இல்லை பேமெண்ட் கேட்டாலும் மோஸ்ட்லி யாரும் பேமெண்ட் கேட்கறதில்ல. எனக்கு அதை கழிச்சிட்டு வலை போட்டு விட்றேன்றாங்க. நாங்கள் அதை ஆமாம் புது வலை அதுக்கு பதில் கொடுத்துட்ருவோம்.
எக்ஸ்சேஞ்ச் மாதிரி பண்ணுறீங்க.
அவங்க அடுத்து ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் போட்டு வாங்கிப்பாங்க. நம்ம ஒரு 5-10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அது ஆன்லைனில் 5 வருஷமாக தான் பண்ணுறோம். அது மாதிரி லோக்கலில் தான் அந்த ஸ்கிராப்புக்காக ஏற்றிட்டு இருந்தோம்.
ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
எல்லா ஊருக்கும் பார்சல் நம்பருங்க. இப்போ உங்கள் விளம்பரத்தை பார்த்துட்டு சரி, இல்லை வேறு ஒருத்தவங்க வாங்கினாலும் அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தேன் அந்த ஃபோட்டோன்ட்டு. இல்லை அவங்களே பார்த்துட்டு எத்தனை இன்ச்சு வேணும்னு சொன்னாங்கன்னா இத்தனை கிலோ ஆகும், நான் கரெக்டாக எவ்வளோ ஹை நீளம் சொல்லிட்டாங்கன்னா போதும், இவ்வளோ தேவைப்படும்னு நான் சொல்லிவிடுவேன். அத்தனை கிலோ அவங்க பேமெண்ட் போட்டாங்கன்னா உடனே பார்சல் போட்டு விட்ருவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸுக்கு, நவதா இருக்குது, நிறைய பார்சல் சர்வீஸுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஊருக்கும் ஃபுல்லாக ஆல் இண்டியா பார்சல் தான் போட்டுட்ருக்கோம். போட்டால் ஒரு நாள் 2 நாளில் வந்துடும். அதேமாதிரி நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதுல என்ன சிரமம்னா, அங்கே எங்களுக்கு டெலிவரி ஆஃபீஸில் பேமெண்ட் வாங்கி தர மாட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டாக போட்டுட்டு அவங்களுக்கு நான் இங்கே புக்கிங் போட்டோன்னு ஒரு பில்லு வரும். அந்த பில்லு அவங்களுக்கு மெசேஜ் போயிடும். அதை பார்த்துட்டு மீதி அமௌண்ட் போட்டாலும் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஜீரோ அமௌண்ட்டில் நாங்கள் எதுவும் வாங்காமல் பார்சல் மெனக்கெட்டு ரெடி பண்ணி போய் போடும்போது சில கஸ்டமர் அவங்க வேறு கமிட்மெண்ட் வரதால அந்த பார்சல் வாங்காமல் போயிடுறாங்க. அந்த பார்சல் இங்கே அப்படியே நின்றுடுது. அதனால் ஒரு அட்வான்ஸாக போகணும், இல்லை பேமெண்ட் போட்டால் பார்சல் போடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஏன்னா எந்த பார்சல் ஆஃபீஸில் அவங்கள போய் விசாரிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எதில் உண்டுன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் தான் உண்டு. நாங்கள் பழைய பொருள் தான் அதில் கொடுக்க முடியாது. இதில் நம்ம பேமெண்ட் போட்டால் பார்சல் போட்டு விட்ருவோம். ஜென்யூனாக இருக்கும் கரெக்டாக.